கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு வாழ்ந்து வரக்கூடிய பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய மார்க்கம்தான் ஒரு மனிதன் வாழ்வதற்கான சரியான வழிமுறை, சரியான நெறிமுறை என்பதை விளங்கி அந்த பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே நாமெல்லாம் இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம். இவ்வாறு இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது எப்படியானதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற எல்லா விதமான அடிப்படைகளையும் எல்லா விதமான அடிப்படை சட்டத்திட்டங்களையும் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அப்படி வழிகாட்டப்பட்ட எண்ணற்ற பல விஷயங்கள் நபி பெருமானார் எப்படி இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு வழிகாட்டி தந்தார்களோ அது அப்படியே அச்சிரம் பிசகாமல் பன்னெடுங்காலமாக தொடராக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட முடியாத அளவிற்கு பிற்காலத்திலே வருகின்ற மக்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விஷயத்தை சமுதாயத்திற்கு வழிகாட்டி தந்தார்களோ, இஸ்லாத்தின் பெயரால் எதை மனித குலத்துக்கு நபி பெருமானார் வழிகாட்டி சென்றார்களோ அதை அப்படியே மாற்றி அமைத்து இஸ்லாத்தின் பெயரால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தடுத்தார்களோ அதையே பல மக்கள் இந்த சமூகத்திலே விதைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையை முஸ்லிம் சமுதாய மக்கள் உண்மையிலேயே கவனிக்க தவறி இருக்கிறார்கள் என்பதை விளக்குவதற்காகத்தான் ஆஷுராவுடைய நாளும் முஸ்லிம்களும் என்கின்ற இந்த தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆஷுராவுடைய நாளை பற்றி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழ்ந்த காலத்திலேயே நமக்கு அழகிய முறையிலே அதனுடைய அடிப்படைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் என்ன அடிப்படைகளை சொல்லி தந்தார்களோ அதற்கு மாற்றமான விஷயங்களை மையமாக கொண்டு இந்த ஆஷுராவுடைய நாள் பேணப்படுகிறது, கடைபிடிக்கிறது என்பதை முஸ்லிம்களாகிய நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் அனைவருமே அறிவீர்கள், ரமலானுடைய மாதம் என்பது முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமானது ஒரு மாதம். அது முஸ்லிம் சமுதாய மக்கள் இரையச்சமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதற்காக நோன்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய ஒரு மாதம் என்பதை நாம் அனைவருமே அறிவோம். அல்லாஹ் திருமறை QURAN இலே ரமலானுடைய மாதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், ரமலானுடைய மாதத்திலே நீங்கள் நோன்பு நோற்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களே, இதற்கு முன்பு இருந்த சமுதாய மக்களின் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதை போலவே உங்கள் மீதும் என்ன செய்யப்படுகிறது? நோன்பு கடமையாக்கப்படுகிறது. எதற்காகவென்றால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதற்காக இந்த ரமலானுடைய மாதத்திலே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்படுகிறது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லுகிறார். இந்த ரமலானுடைய மாத நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய ஏனைய எண்ணற்ற முஸ்லிம்களுக்கும் சகாபாக்களுக்கும் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் நோன்புதான் முதலில் கடமையாக்கப்பட்டது. ரமலானுடைய மாதத்துக்கு முன்னாடி இஸ்லாமிய சமுதாயம் நோற்று வந்த கடமையாக்கப்பட்ட ஒரு நோன்பு என்னன்னு கேட்டா, அந்த ஆஷுராவுடைய பத்தாவது நாள் நோன்பைத்தான் ரமலானுடைய மாதத்துக்கு முன்னால் அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருந்தார். எப்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானுடைய மாதத்தின் நோன்பை மனித குலத்தின் மீது முஸ்லிம்களின் மீது அல்லாஹ் கடமையாக்கி விட்டானோ அதன் பிறகு அந்த சட்டத்தை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றுகிறார்கள். எப்படி மாற்றுகிறார்கள் என்றால், ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த பத்தாவது நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நாளாக கருதப்பட்டு அது நோன்பு நோற்கப்படுகிறது. அந்த நோன்பில் தான் காபத்துல்லாவுக்கு திரை மாற்றம் எல்லாம் நிகழ்கிறது. காபத்துல்லால திரையை மாத்துறாங்கல்ல, ஆண்டுக்கு ஒரு முறை மாத்துறாங்கல்ல, அது ரமலானுடைய மாதத்திலேயோ ஹஜ்ஜுடைய மாதத்திலேயோ மாத்த மாட்டாங்க. நபி பெருமானாருடைய காலத்துல இப்ப எப்படி நமக்கு தெரியல. ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி பெருமானார் அவர்களுடைய காலத்திலே முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த பத்தாவது நாள் தான் அந்த காபத்துல்லாவுல இருக்கக்கூடிய அந்த திரையெல்லாம் என்ன செய்யப்படுகிறது, அகற்றப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவித்து விட்டு, ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு விரும்பியவர் இந்த ஆஷுராவுடைய பத்தாவது நாள் நோன்பை நோற்கட்டும், விரும்பியவர் இந்த ஆஷுராவுடைய பத்தாவது நாள் நோன்பை விட்டுவிடட்டும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அதை சுன்னத்தா மாத்துறாங்க. ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது, கட்டாயமா நோற்கணும் அப்படின்னு அர்த்தம். எப்ப ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டு விட்டதோ அதன் பிறகு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் நோன்பை என்ன செய்கிறார்கள், சுன்னத்தாக மாற்ற. விரும்பினா நோற்கலாம், விரும்பினா என்ன செய்யலாம், நோற்காமலும் இருக்கலாம் அப்படின்னு மனித குலத்தின் மீது ஒரு சாய்ஸா என்ன செய்யறாங்க, விடுகிறார்கள். அப்படி சாய்ஸா சொல்லி இருந்தாலும் கூட இது ஒரு பெரிய பாக்கியம் என்பதை முதலிலே நாம் விளங்க வேண்டும். இந்த வரலாறை நம்ம அறிஞ்சிட்டு அதன் பிறகு என்ன பாக்கியம் அப்படிங்கறத அந்த உரையில ரொம்ப சுருக்கமா நம்ம பார்ப்போம். இந்த ஆசுராவுடைய நோன்பு என்பது என்ன பின்னணியில் ஒன்பது பத்தாக மாறியது அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே இப்ராஹிம் நபி அவர்களுடைய தியாகத்தை, இப்ராஹிம் நபி அவர்களுடைய அந்த பொதுவாரியான செயல்பாடுகளை நினைவூட்டலாக ஆண்டுக்கு ஒரு முறை குர்பானியாக ஹஜ்ஜி கிரியையாக நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறோம். எப்படி இப்ராஹிம் நபி அவர்கள் நன்றி செலுத்தும் முகமாக இந்த குர்பானியை செய்தார்களோ அதை பின்னணியாக வைத்து அதை வழிகாட்டுதலாக வைத்து நாமெல்லாம் இந்த குர்பானியை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோமோ, அதை போல மூசா நபி அவர்களுடைய காலத்திலே நன்றி செலுத்தும் முகமாக யூதர்களே என்ன செய்திருந்தார்கள்? நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்தில் இருந்தே இந்த ஆஷுராவுடைய நாளில் பத்தாவது நோன்பு நடைமுறையிலே இருக்கிறது. நபி பெருமானாருடைய வருகைக்கு பிறகு இந்த நோன்பு நோக்கப்படக்கூடியதாக இல்லை. நபி பெருமானாருடைய வருகைக்கு முன்னதாக ஈசா நபி அவர்களுடைய சமுதாயத்திற்கு முந்தைய சமுதாயமாக இருக்கின்ற யூதர்கள் இருக்கிறார்களே, மூசா நபி அவர்கள், மூசா நபி அவருடைய கவுமுகள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த நோன்பை தொடர்ச்சியாக என்ன செய்திருக்கிறார்கள்? நோற்று வந்திருக்கிறார்கள். என்ன காரணம்னு கேட்டா, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இந்த சமூகத்திலே ஏராளமான எண்ணற்ற தூதர்கள் அனுப்பப்பட்டிருந்தார்கள். அப்படி அனுப்பப்பட்ட தூதர்களிலே மூசா நபி அவர்களும் மிக முக்கியமான ஒரு நபராக, ஒரு தூதராக இருக்கிறார்கள். நீங்கள் திருமறை QURAN ஐ புரட்டி பார்ப்பீர்களே ஆனால் திருமறை QURAN உடைய பெரும்பகுதி மூசா நபி அவர்களையும் மூசா நபி அவர்களுடைய வரலாறையும் தான் என்ன செய்கிறது, அதிகமான அளவுக்கு பறைசாற்றுகிறது. ஆதம் நபி அவர்களுடைய வரலாறு நீங்க எடுக்கிறதா இருந்தா ரொம்ப கம்மியான ஒரு எண்ணிக்கையில எடுத்துடலாம். இப்ராஹிம் நபி அவர்களுடைய வரலாறை நீங்கள் எடுப்பதாக இருந்தால் ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில திருமறை QURAN ல இருந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். சுலைமான் நபி அவர்களுடைய வரலாறை, தாவூத் நபி வரலாறை, இன்னும் பிற எண்ணற்ற நபிமார்களுடைய வரலாறை நீங்கள் சுருக்கமாக திருமறை QURAN இல் இருந்து பெற்றுக் கொள்ள முடியும். ஆனால் பெரிய தொடராக, நீண்ட வரலாறுகளாக, நிறைய செய்திகள் உள்ளடக்கியதாக அல்லாஹ் திருமறை QURAN இலே யாரை பற்றி பேசுகிறான், எந்த சமுதாயத்தை பற்றி பேசுகிறான், எந்த தூதரை பற்றி பேசுகிறான் என்று நீங்கள் சற்று ஆழமாக ஆய்வு செய்து பார்ப்பீர்களே ஆனால் முழுக்க முழுக்க மூசா நபி அவர்களை பற்றி, மூசா நபி அவர்களுடைய வரலாறுகளை பற்றியும் தான் திருமறை QURAN பெரும்பாலும் பேசுகிறது. ஏன் மூசா நபி அவர்களுடைய வரலாறு அல்லாஹ் திரும்ப திரும்ப பல வழிகள்ல பேசுறான்னு கேட்டா, நமக்கு நெருக்கமாக இருக்கின்ற ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்தினுடைய செயல்பாடுகள், அந்த சமுதாயத்தினுடைய நடவடிக்கைகள் அடுத்த சமுதாயமாக இருக்கின்ற நமக்கு மிகப்பெரிய பாடமாக, மிகப்பெரிய படிப்பினைகளாக இருக்கிறது அப்படிங்கிறத என்ன செய்யறா அல்லாஹ் மூசா நபி அவருடைய வரலாற QURAN முழுக்க சொல்லி தந்து படிப்பினையாக்கி தர்றா. அதுல என்ன முக்கியமான விஷயம்னு கேட்டா, மூசா நபி அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்கின்ற அந்த ஏகத்துவ கொள்கையை மக்களிடத்திலே பறைசாற்றினார்கள். அதோடு சேர்ந்து தன்னுடைய சமுதாயத்தவர்களான பனி இஸ்ரவேலர்களை ஃபிரௌன் என்று சொல்லப்படக்கூடிய கொடிய அரசனிடமிருந்து எப்படியாவது பாதுகாத்து விட வேண்டும் என்ற இரட்டை இலக்கோடு நபி மூசா நபி அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். முதல் இலக்கு என்னன்னு கேட்டா, அல்லாஹ் தவிர வேறு கடவுள் இல்லைங்கிற ஏகத்துவ கொள்கையை அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த சாமானிய மனிதர்களுக்கும் சொல்ல வேண்டும்.
தன்னை கடவுள் என்றே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அன ரப்புக்குமுல் ஆலா, என்னை விட இந்த உலகத்துல பெரிய கடவுள் யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருந்த ஃபிரௌனிடத்திலும் அவனை சார்ந்திருந்த ஹாமானிடத்திலும் அந்த மக்களிடத்திலும் சொல்ல வேண்டும். இது ஒரு இலக்கு. இரண்டாவது இலக்கு, ஃபிரௌன் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான்ல பனி இஸ்ரவேலர்கள், அவர்களை அங்கிருந்து என்ன செய்ய வேண்டும், மீட்க வேண்டும் அப்படிங்கிற கொள்கையோடு மூசா நபி அவர்கள் தூதராக அந்த மக்களுக்கு மத்தியில அனுப்பப்பட்டார்கள். அப்படி பிரச்சாரம் செய்த நேரத்துல ஃபிரௌனுடைய ஆதிக்கம் என்பது ரொம்ப கடுமையானதாக இருந்தது. மூசா நபி அவர்களுடைய பிரச்சாரத்தை மறுக்கக்கூடியவனாக, எதிர்க்கக்கூடியவனாக, பனி இஸ்ரவேலர்களை அளவு கடந்து கொடுமைப்படுத்தக்கூடியவனாக ஃபிரௌன் இருந்தான். அப்படியான நேரத்துல அல்லாஹ்வுடைய உதவியின்படி மூசா நபி அவர்களுக்கு ஒரு கட்டளை இடப்படும். நிறைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு மத்தியில அல்லாஹ் முன் வச்சான். வெட்டி கிளிகளை அனுப்பி வைத்தான், பேனை அனுப்பி வைத்தான், தவளையை அனுப்பி வைத்தான், ரத்தத்தை அனுப்பி வைத்தான். இதெல்லாம் ஃபிரௌனுக்கு மத்தியிலே அல்லாஹ்வால் காட்டப்பட்ட மிகப்பெரிய அத்தாட்சிகள். நீங்க அதை லேசா கடந்துடக்கூடாது. பாக்குற இடமெல்லாம் தவளையா இருக்குன்னா உங்களால ஜீரணிக்க முடியுமா? அத பாக்குற இடமெல்லாம் பேனா இருக்குன்னா உங்களால ஜீரணிக்க முடியுமா? அத பாக்குற இடமெல்லாம் ரத்தமா இருக்குன்னா அதை உங்களால எதிர்கொள்ள முடியுமா? இங்க ரத்தம், இங்க ரத்தம், அங்க ரத்தம், எங்க பார்த்தாலும் ரத்தம், எதை தொட்டாலும் ரத்தம், எதை தொட்டா ரத்தம், அதை தொட்டா ரத்தம். இப்படியான ஒரு நிலையில அல்லாஹ் மூசா நபி அவர்களை கொண்டு ஃபிரௌனுக்கு எச்சரிக்கை செய்கின்ற நேரத்தில் நிறைய அத்தாட்சிகளை கொடுத்து அவர்களுக்கு மத்தியில எச்சரிக்கை பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா எந்த எச்சரிக்கையாவது பயனளித்ததான்னு கேட்டா எந்த எச்சரிக்கையுமே பயனளிக்கவே இல்லை. அல்லாஹ் தவிர வேறு கடவுள் இல்லைங்கிற கொள்கையை ஏத்துக்கிடல. நான் தான் கடவுளுங்கிற அந்த சிந்தனையிலிருந்து அவன் மாறுபடவும் இல்லை, அவனுடைய அடக்குமுறையிலிருந்தும் அவன் வெளியேறல. இப்படியான ஒரு நிலையில அல்லாஹ் என்ன செய்யறான்னா, இல்ல இதுக்கு மேல இவன் திருந்த மாட்டான் போல தெரியுது, அதனால மூசாவை என்ன செய்யுங்க, பனு இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு நீங்க வெளியேறிருங்க, உங்களை நாம் என்ன செய்வோம், கடல் கடக்க செய்வோம் அப்படின்னு அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை தர்றான். மூசா நபி அவர்களுக்கு மட்டும் கடல் கடப்போங்கிற விஷயம் தெரியும். ஏனைய சகாபா மூசா நபியினுடைய கவுமுகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க யாருக்கும் எப்படி போக போறோம் என்ன செய்ய போறோம் தெரியாது. ஆனா மூசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் முன்கூட்டியே என்ன செய்கிறான், வகி அறிவிக்கிறான். நீங்க கடல் கடந்து இந்த ஃபிரௌனுடைய அழிச்சாட்டியத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறோம், இரவோட இரவாக நீங்க புறப்பட்டு செல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிடுறான். கடலை கடப்போன்னு தான் மூசா நபிக்கு தெரியும். கடலை எப்படி கடப்போம் என்பது மூசா நபிக்கு தெரியாது. எப்படி கடப்போம், கடல் பொளந்துதான் நம்ம தப்பிக்க போறோமா, அல்லது ஜிப்ரீல் வந்து பத்ரு யுத்த களத்திலே எண்ணற்ற வானவர்கள் வந்து உதவி செய்தார்களே அது மாதிரி மூசா நபி அவர்களையும் மூசா நபி அவர்களுடைய கௌமுகளையும் கடலுக்கு அப்பால் தூக்கி கொண்டு போய் விட்டுருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அல்லது ஒரு கப்பல் வருமா? நூஹ் நபி காலத்துல கப்பல் செய்து வந்தது, திடீர்னு அற்புதமா அல்லாஹ் எல்லாம் செய்வான்ல, அப்படி வருமா, எதுவும் தெரியாது.
கடல் கடப்பீங்கிற ஒரு செய்தியை மாத்திரம் அல்லாஹ் மூசா நபி அவர்களுக்கு அறிவித்து விட்டால், அந்த அறிவிப்பின்படி பனு இஸ்ரவேலர்களை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழைத்துக் கொண்டு அப்படியே வெளியே வர்றாங்க. அப்படி வருகின்ற பொழுது ஃபிரௌனுடைய படை பனு இஸ்ரவேலர்களை துரத்துகிறது. கடலை அவர்கள் சந்திக்கிறார்கள். கடல் குறுக்கிடுகிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். கடலா வந்து குறுக்கிடுது. அவர்களுடைய பகுதியில் இருந்து கடல் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி மூசா நபி அவர்களும் மூசா நபி அவருடைய கௌமுகளும் சென்று விட்டார்கள். இதுக்கடுத்து போக வழி இல்லை, நிலப்பரப்பு இல்லை. இந்த பூமி மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டிருக்கிறது. ஃபுல்லா கடல்னா சின்ன பரப்பளவுலையா இருக்கும் கடலு. உங்க சென்னை மாதிரியான பகுதிகளில் கடலுடைய அடிப்படையெல்லாம் நீங்க பார்க்க தானே செய்றீங்க. எங்க மாதிரியான ஊர்கள்லாம் அதை பார்க்க முடியாது. உங்க ஊருக்கெல்லாம் தினந்தனம் அல்லாஹ்வுடைய அருட்கொடையை கண்ணு முன்னாடி பார்க்கிற ஒரு நிலை இருக்குதானே. பறந்து விரிஞ்ச கடல் இருக்குது, பின்னாடி ஃபிரௌனுடைய படம் இருக்குதுன்னா இது கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு தோல்வி இந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு. அப்ப மூசா நபிட்ட சொல்றாங்க, யா மூசா இன்னால முதுரக்கூன், அவ்வளவுதான் மூசாவே, செத்தோம் தொலைஞ்சோம், நாங்க பாட்டுக்கு என்னத்தையோ அவன் அடிமைப்படுத்தி இருபது மணி நேரம் வேலை வாங்கினா கூட உயிரோட அவனிடத்துல வாழ்ந்து கொண்டிருந்தோமே, இப்படி எங்களை காப்பாத்துறோம்னு சொல்லி அல்லாஹ் தவிர வேற கடவுள் இல்லைங்கிற கொள்கையை நிலைநாட்டுறோம்னு சொல்லி ஃபிரௌன்ட்ட இருந்து அடிமைத்தலையிலிருந்து விடுதலை வாங்கி தர்றோம்னு சொல்லி எங்களை கூட்டு வந்து இப்ப வந்து மாட்டி விட்டீங்களே. இந்த பக்கம் கடல் இருக்குது, இந்த பக்கம் ஃபிரௌனுடைய படம் இருக்குது, இங்கிட்டு போனா கடல்ல மூழ்கி மௌத்தா போயிருவோம், இங்கிட்டு அவன் பிடிச்சான்னா மார்கால் மார்கை வாங்கிடுவான். இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலையில எங்களை கொண்டாந்து மூசாவை நிறுத்திட்டீங்களே, இன்னால முதலுக்கும் நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு அவர்கள் கதறிய நேரத்திலே மூசா நபி அவர்கள் அந்த மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள், கல்லா, அவ்வாறு இல்லை, இன்னமைய ரப்பி ஷஹதீன், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வருகிறது, மூசாவை உங்களுடைய கைகளிலே வைத்திருக்கின்ற அந்த கைத்தடியை கொண்டு கடலிலே அடியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிடுறானா. கட்டளையிட்டதற்கு பிறகு அந்த கடல்ல கைத்தடியை கொண்டு அடிக்கிறாங்க, கடல் ரெண்டாக பிளக்கிறது. இது நம்ம அதை QURAN ல படிக்கும் போது ஒரு வார்த்தையாக பார்த்து விட்டு கடந்து போய் விடுகிறோம். நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, அது லேசான அற்புதமா, அது லேசான பிரம்மாண்டமா, அது லேசான அதிசயமா? அவனுக்கு தவளை இரையச்சத்தை ஏற்படுத்தல, சிந்தனை ஆற்றலை ஏற்படுத்தல, பேனு சிந்தனை ஆற்றலை ஏற்படுத்தல, ரத்தம் சிந்தனை ஆற்றலை ஏற்படுத்தல, வெட்டுக்கிளி சிந்தனை ஆற்றலை ஏற்படுத்தல. ஒரு பெரிய பாம்பை அல்லாஹ் கொடுத்து விட்டா அந்த கைத்தடியை போடும்போது மாறும்ல, அதுவும் சிந்தனை ஆற்றலை ஏற்படுத்தல. இதெல்லாம் கூட ஒரு மேஜிக் மாதிரி தெரியுது, ஒரு அற்புதம் மாதிரி தெரியுதுன்னு வச்சுக்கிட்டா கூட அவனுடைய பார்வையில கடல் பிளந்தது என்பது கண்களுக்கு முன்னால் நிரூபிக்கப்பட்ட உண்மைதானே. கற்பனையே செய்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான கடல் அப்படி ரெண்டு துண்டா பிளந்து நிக்குதுன்னா யூடியூப்ல போய் நீங்க அடிச்சு பாருங்க, மூசா நபியினுடைய ஹிஸ்டரின்னு அடிச்சீங்கன்னா அந்த தத்ரூபமாவே அவன் என்ன செஞ்சிருக்கிறான், மேற்கத்திய நாட்டுக்காரன் படமாக எடுத்து வெளியே விட்டுருக்கிறான். அவ்வளோ தத்ரூபம். நம்ம சும்மா QURAN ல ஒரு வார்த்தையா படிச்சுட்டு அதை பத்தி சிந்திக்கிறா, கடல் பிளந்துச்சா இவங்க தப்பிச்சுட்டாங்களா அப்படின்னு நம்ம கடந்துகிட்டு இருக்கிறோம். அது ஒரு பெரிய பிரம்மாண்டமானது. அவ்வளவு அற்புதமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடலை பிளந்து அதுக்குள்ள பெரிய பெரிய சயின்ஸ் எல்லாம் இருக்கிறது.
கடலை பிளந்து இந்த மக்களை என்ன செய்யறா? காப்பாற்றுறான். அப்ப இவங்கெல்லாம் அந்த கடலுக்குள்ள அவங்க வச்சிருக்கிற அந்த வாகனங்கள், ஆடு மாடு கோழி, அவங்களுடைய பொருட்கள் இதையெல்லாம் கொண்டுட்டு அப்படி உள்ள இறங்குவாங்க. அவர்கள் கடக்கும் போது இவ்வளவு பெரிய அற்புதத்தை இவர் எப்படி நிகழ்த்தினாரு? இவர் ஒரு சாமானிய மனிதன் தானே, இவர் ஒரு சாதாரண மனிதன் தானங்கிற உணர்வு இல்லாம கடலை தொடர்ந்தும் என்ன செய்யறா? அவன் மூசா நபி அவர்களையும் மூசா நபி அவருடைய கவுமுகளையும் துரத்திட்டு போறான். அப்படி துரத்தி கொண்டு செல்லுகின்ற பொழுது அவர்களை அல்லாஹ் கடல் கடக்க வைத்து ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய படையும் என்ன செஞ்சுட்டான்? அல்லாஹ் கடலிலே மூழ்கடித்து விட்டான் அப்படிங்கிற வரலாற்றை திருமறை QURAN இலே அல்லாஹ் நமக்கு ரொம்ப அழகான முறையில சொல்லி தருகிறார். இப்படி மூசா நபி அவர்களும் அவர்களுடைய கவுமுகளும் காப்பாற்றப்பட்ட அந்த நாள் முஹர்ரம் பத்தாம் நாள். ஃபிரௌன் அழிக்கப்பட்ட அந்த நாள் முஹர்ரம் பத்தாம் நாள். அந்த நாளில் தன்னையும் தனக்கு வழிகாட்ட வந்த அந்த தூதரையும் தன்னையும் தன் மக்களையும், நான் ரெண்டு விதமா சொல்றேன். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னையும் தனக்கு வழிகாட்ட வந்த தூதர் மூசாவையும் அல்லாஹ் காப்பாத்தினான்ல, அதுக்காண்டி மூசா நபி தன் தா வழிகாட்டப்பட்டாங்கல்ல, தான் காப்பாற்றப்பட்டாங்கல்ல, தன் மக்களையும் காப்பாத்தி தானும் காப்பாற்றப்பட்டாங்கல்ல, இதுக்காக என்ன செய்யறாங்கன்னா நன்றி செலுத்தும் முகமாக மூவாயிரம் ஆண்டுகளாக முஹர்ரம் பத்தாவது நாளிலே இந்த நோன்பு என்ன செய்யப்படுகிறது? நோற்கப்பட்டு வருகிறது. இத ரசூல்லா மதீனாவுக்கு சென்ற நேரத்துல மக்கள்லாம் முஹர்ரம் பத்தாம் நாள்ல நோன்பு வச்சிருக்கிறத பாக்குறாங்க. என்ன இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறீங்க, என்ன காரணத்திற்காக நீங்கள் இன்றைய தினத்தில் நோன்பு நோற்றிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும் போது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வரலாறு யூத மக்களால் நேரடியாகவே சொல்லப்படுகிறது. அல்லாஹ் திருமறை QURAN ல வரலாறுகளை சொல்றான். யூத மக்கள் கடல் பிளந்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றிய அந்த தினம் இருக்கிறதே, அந்த தினத்திற்காக அதற்காக நன்றி செலுத்துவதற்காக இந்த நாளிலே நாங்கள் எங்கள் இறைவனுக்கு என்ன செய்கிறோம், நோன்பு நோக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்ன உடனே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களை விட மூசாவுக்கு மிக நெருக்கமானவன் யார் என்றால் நான் தான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். உங்களை தான் காப்பாத்துனாங்க, அல்லாஹ் உங்களை தான் காப்பாத்துனா, உங்க சமுதாயத்தை தான் காப்பாத்துனா. ஆனா நீங்களா நெருக்கம்? நீங்க நெருக்கம் இல்லை. ஏன் நெருக்கம் இல்லை? நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்கின்ற ஏகத்துவ கொள்கையை சங்கநாதத்தை முழங்கி இருந்தால் கூட அல்லாஹ்வுக்கு பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, உசைர் அல்லாஹ்வுடைய பிள்ளைன்னு சொல்லிட்டீங்கல்ல, மூசா நபி அவர்கள் கொண்டு வந்த எல்லா கொள்கையுமே நீங்க அச்சிரம் பிசகாம கடைபிடிக்கலையில, தௌராத்தை உங்களுடைய புறமுதுக்கு பின்னால் நீங்கள் தூக்கி எறியக்கூடியவர்களாகத்தானே இருந்தீங்க. மசலுல்லதீன உம்மிலு தௌராத்த சும்மலம் யஹ்மிலூகா க மசலில் கிமாரி யஹ்மில அஸ்பாரா. தௌராத்து சுமத்தப்பட்டு பின்னர் அதன்படி நடக்காமல் இருந்தார்களே, அவர்களுடைய உதாரணம் என்ன தெரியுமா? ஏடுகளை சுமக்கக்கூடிய கழுதைக்கு சமம் அப்படின்னா அல்லாஹ்.
அப்படித்தான் நீங்க வாழ்ந்தீங்க, எனக்கு தான் அவங்க ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு ரொம்ப நுணுக்கமா யூதர்கள் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, யூதர்களுடைய சாயல் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால நபி பெருமானார் சொல்லுகிறார்கள், ஆஷுராவுடைய அந்த பத்தாவது நாள் மட்டும் மூ-, மூ-, மூசா நபி காப்பாற்றப்பட்டாங்கல்ல, அந்த பத்தாவது நாள் மட்டும் நோன்பு நோற்காமல் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளுமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக இந்த நோன்பை நான் நோற்பேன் அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க நபி பெருமானார் இந்த சமூகத்துக்கு மத்தியிலே வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்ப ரெண்டு நோக்கம் இருக்கிறது. ஒன்னே, ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கடமையாக்கப்பட்டிருந்த நோன்பு இந்த முஹர்ரம் மாத நோன்புதான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையோட அந்த சிந்தனையோட நம்ம வைக்கணும். அல்லாஹ் முத முதல்ல ஒரு விஷயத்தை ச-, கட்டளையிடுறான்ல, அது பெரிய விஷயம் தானே. அல்லாஹ் இந்த சமூகத்துக்கு இந்த மனித குலத்துக்கு முத முதல்ல ஒரு விஷயத்தை செய்ய சொல்றான். இப்ப நம்ம வெள்ளிக்கிழமையில உட்கார்ந்துருக்கிறோம். ஏன் வெள்ளிக்கிழமை? இதற்கு முன்பு இருந்த சமுதாயத்துக்கு சனிக்கிழமை வார வழிபாடு, இதற்கு முன்பு இருந்த சமுதாயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வார வழிபாடு, நமக்கு வெள்ளிக்கிழமை வார வழிபாடு. இதை நபி பெருமானார் சொல்லுகிறார்கள், சூரியன் உதயமாகக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள் எதுவென்றால் இந்த வெள்ளிக்கிழமை தான். ஆதம் நபி படைக்கப்பட்ட நாள் எதுவென்றால் இந்த வெள்ளிக்கிழமை தான். இந்த வெள்ளிக்கிழமை தான் ஆதம் நபி அவர்கள் சொர்க்கத்திலே ஜன்னத்திலே குடியமர்த்தப்பட்டார்கள். இந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் நபி அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். இந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் நபி அவர்கள் மரணித்தார்கள். இந்த வெள்ளிக்கிழமையில் தான் நீங்கள் சந்திக்கவிருக்கின்ற மறுமை நாளான கியாம நாள் உங்களை நோக்கி வரவிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நாளைத்தான் நமக்கு அல்லாஹ் வழிபாட்டு நாளா தூக்கி தந்திருக்கிறான். எந்த சமுதாயத்துக்கு இந்த அருள் என்ன செய்யப்படல, செய்யப்படலைங்கிற ஒரு அடிப்படையை புரியுற மாதிரி அந்த ஆசுராவுடைய நாள் முஸ்லிம்களுக்கு நோன்பு கடமையாக்கப்படுறதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு நோன்பு என்பதை என்ன செஞ்சுக்கிடணும், நம்ம ஆழமா நம்முடைய உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். இது ஒண்ணு. ரெண்டாவது, மூசா நபி அவர்கள் நமக்கு நெருக்கமானவர்கள், அவங்க நம்மளுடைய தூதர்கள் தான். எல்லா தூதரையும் நம்பணும்ல. லில்லாஹி மாபி சமாவாத்தின்னு அந்த சூரத்துல் பக்ரானுடைய லாஸ்ட் அந்த வசனங்களை அத்தியாய லாஸ்ட் பேஜை நீங்க படிச்சீங்கன்னா அதுல அந்த செய்திகள்லாம் வரும். எல்லா தூதரையும் ஏத்துக்கிட்டோம், அல்லாஹ்வை நம்பணும், மறுமையை நம்பணும், விதியை நம்பணும், வேதத்தை நம்பணும், மறுமையை நம்பணும், இந்த நபிமார்களை நம்பணும். நபியை நம்பணும் இல்ல, முகமது நபியை மட்டுமா நம்ம நம்பி இருக்கிறோம்? முகமது நபிக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களையும் சேர்த்து நம்பி இருக்கிறோங்கிற அடிப்படையில இந்த நோன்பு மூசா நபி அவர்களை அல்லாஹ் காப்பாற்றியதற்கு நன்றி செலுத்துவதற்கான நோன்பு அப்படிங்கறத என்ன செஞ்சுக்கணும், நம்ம ரெண்டாவது செய்தியா நம்முடைய உள்ளத்துல ஆழமா பதிய வச்சுக்கணும். அடுத்து நபி பெருமானார் சொல்லுகிறார்கள், இந்த ஆசுராவுடைய ஒன்பது பத்து நோன்பை எந்த மனிதன் நோக்கிறாரோ அவருடைய முந்தைய ஓராண்டு பாவங்கள் எல்லாம் என்ன செய்து என்ன செய்யப்பட்டு விடுகிறது, மன்னிக்கப்பட்டு விடுகிறது அப்படின்னா இது பெரிய பாக்கியம் தானே.
அஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கு, ஒரே ஒரு நாள் நீ சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருந்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் நான் கழிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் இடத்துல சொல்றான்னு வைங்களேன். பத்து லட்சம் ரூபாய் நான் உங்களுக்கு தரணும், நீ ஒண்ணும் செய்ய வேணாம்ப்பா, நீ ஒரு நாளைக்கு சாப்பிடாம மட்டும் இருவே, பத்து லட்சம் ரூபாய் நான் வந்து என்ன செஞ்சிடறேன், தள்ளுபடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னா நீங்க செஞ்சிருவீங்க தானே. இந்த உலகத்துல உள்ள எல்லா விஷயத்துக்காகவும் மனிதன் அப்படித்தானே தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறான், மெனக்கட்டுக் கொள்கிறான். அப்ப அந்த அடிப்படையில முந்தைய ஓராண்டு கால பாவங்கள் என்பது நம்முடைய வாழ்வியலிலே நன்மைகளை விட தீமைகளைத்தான் என்ன செய்யறோம், அதிகமான அளவுக்கு நம்ம செய்யறோம். மனிதனுடைய வாழ்வியல் என்பது அப்படித்தான் இருக்கிறது. அப்ப இந்த இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம், இந்த மாதிரியான இபாதத்துகளை எல்லாம், இந்த மாதிரியான வழிகாட்டுதல்களை எல்லாம் நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுவதற்காக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான் என்பதையெல்லாம் கவனத்துல கொண்டு இந்த ஆஷுராவுடைய நாள்ல நம்ம என்ன செஞ்சிடணும், அழகான முறையில இந்த நோன்பை என்ன செய்து விட வேண்டும், நோற்று விட வேண்டும். ஆனால் முஸ்லிம் சமுதாய மக்கள் இந்த நோக்கத்தை விட்டுவிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கர்பலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த யுத்தத்திலே மரணித்து விட்டார்கள். அந்த செய்தி உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஒட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலைக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு டீமாகவும் ஆயிஷா அம்மையார் அவர்கள் இன்னொரு டீமாகவும் பிரிஞ்சுட்டாங்க. முஸ்லிம் சமுதாயம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. அப்ப நபி பெருமானார் என்னுடைய பிரிந்து விட்ட இந்த சமுதாயத்தை ஒன்று சேர்க்கின்ற காரியத்தை யார் செய்வார் என்றால் என்னுடைய பேரன்மார்களான ஹசன் ஹுசைன் தான் செய்வார்கள் அப்படி முன்னறிவிப்பு செஞ்சாங்க. அந்த முன்னறிவிப்பின்படி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருகைக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயம் பிளவுண்டதற்கு பிறகு முஆவியா அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாரையும் ஒருங்கிணைச்சது யாருன்னு கேட்டா நபி பெருமானாருடைய பேரன் பாத்திமா அம்மையார் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய வாரிசுகள், பிள்ளைகள், இவங்க தான் அந்த காரியத்தை பண்ணாங்க. அந்த காரியத்தை பண்ணுற நேரத்துல நடந்த ஒரு யுத்தத்துல, கர்பலான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு யுத்தத்துல கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த செய்தி நடந்தது என்னதுதான், இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் தான். அப்ப முஸ்லிம் சமுதாயம் மூசா நபி அவர்களுக்கு காப்பாற்றப்பட்டதற்கான நன்றி செலுத்துவதற்காக நோற்றால் தான் கூலி. கர்பலாவிலே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொல்லப்பட்டார்கள், அவங்களுக்காக துக்கம் அனுஷ்டிக்கிறோம், அதுக்காக நம்ம நோன்பு நோக்கிறோம் ஒரு எண்ணமும் ஒரு நியத்தும் இருந்துச்சுன்னா அந்த நோன்புக்கான பிரதிபலன்லாம் என்ன செய்யாது, நமக்கு கிடைக்காது என்பதை என்ன செஞ்சுக்கிடணும், ஆழமாக நம்முடைய உள்ளத்துல பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். துக்கம் அனுஷ்டிக்கிறோம், சோகத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயர்ல தான் அந்த நிகழ்ச்சி என்ன செய்யப்படுகிறது, ஆஷுராவுடைய பத்தாவது நாள்ல அது நிகழ்த்தப்படுகிற பத்து நாள் அப்படியே கொண்டுகிட்டே வர்றாங்க. பத்தாவது நாள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதுனால, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதுனால நாங்க துக்கம் அனுஷ்டிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு உண்மையிலே துக்கமா அனுஷ்டிக்கிறாங்க.
ஒரு மனிதனுடைய துக்கம்ங்கிறது எப்படி இருக்கும்? நடக்க முடியாம, உட்கார முடியாம, படுத்த படுக்கையா, சாப்பிட முடியாம, எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு அப்படித்தானே ஒரு மனிதனுடைய துக்கம் என்பது இருக்கும். ஆனா நீங்க போரா முஸ்லிம்களுடைய ஷியா கொள்கையில இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய இந்த பத்தாவது நாள் முகர்ர தினத்தை நீங்க பாருங்க, அது கவலைப்படுற மாதிரியானதாதான் இருக்குது. விளக்குகள் என்ன, தீ மிதித்தல் என்ன, பஞ்சா எடுத்தல் என்ன, கொலக்கட்டைகளை வந்து தங்களுடைய தலைகள்ல போட்டு நிவாரணம் தேடுறது என்ன, அந்த பத்தாவது நாள்ல செய்யப்படக்கூடிய அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்கின்ற சிந்தனை என்ன, பிறமத சமுதாய மக்கள் எப்படி தீ மிதிக்கிறார்களோ அதுபோல முஸ்லிம் சமுதாய மக்கள் தீ மிதிக்கிற அளவுக்கு பின்னாடி போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வந்துருச்சுல. இதெல்லாம் ஒரு புறத்துல கவலைங்கிற பேர்ல அவங்க செஞ்சாலும் பெரிய கொண்டாட்டமாக கோலோச்சுகின்ற ஒரு பெருநாளாக, ஒரு திருநாளாகத்தான் போரா முஸ்லிம்கள் ஷியா கொள்கையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஆஷுராவுடைய நாளை பார்க்கிறார்கள் என்பதை முஸ்லிம் சமுதாய மக்கள் விளங்கிக்கிடணும். ஒரு காலம் இருந்தது, தௌஹீது பிரச்சாரம் மக்களுக்கு மத்தியிலே வீரியமாக கொண்டு போய் சேர்ப்பிக்கப்பட்ட காலத்துல இது தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது. இந்த அனாச்சாரங்கள் எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே பதிய வைக்கப்பட்டது. இன்னைக்கு பார்த்தா யாருமே அந்த சப்ஜெக்டை பேசவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்கிற மாதிரியான பார்வையில மக்கள் இருக்கிறார்கள் என்பதை கவனத்துல கொண்டு இந்த பிதுஅத்துகளான விஷயங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய முடியாது, கூலிகளை பெற முடியாது என்பதை கவனத்தில் கொண்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய அடிப்படையிலே இந்த ஆசுராவை முஸ்லிம் சமுதாய மக்களாகிய நாம் அணுக வேண்டும். அப்படி அணுகுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் வாக்களித்தபடியான கூலியை என்ன செய்வான், நமக்கு தருவான் என்று சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். வாகிருதோ நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.